எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு சின்ன கதை பார்க்கலாம். இது குழந்தைகளுக்கான கதை. ஒரு பக்கத்திலே முடிகிற மாதிரி ஒரு கதை. இந்த கதையோட கருத்து என்னன்னா, நாம் தப்பு பண்ணினோன்னா கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணுங்கிற உணர்த்தக்கூடிய ஒரு கதை. ஒரு ஊரில் மன்னர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு வேட்டையாடுவதில் அதிக இன்பம். அவர் தமது ஆயுதங்களுடன் காட்டில் கொடிய மிருகங்களை வேட்டையாடிவிட்டு நகருக்கு எல்லையில் உள்ள கோயில் மரத்தின் நிழலில் சிறிது நேரம் ஓய்வாக உறங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று எங்கிருந்தோ ஒரு கல் மன்னரை காயப்படுத்தி அவர் தூக்கத்தையும் கலைத்தது. சுற்றியிருந்த காவலர்கள் நாலு பக்கமும் சென்று ஒரு நடுத்தர வயது பெண்ணை பிடித்து அழைத்து வந்து மன்னர் முன் நிறுத்தினார்கள். உடனே மன்னர் அந்த பெண்மணியை பார்த்து, ஏனம்மா என் மீது கல்லை எறிந்தாய்? அது என் தூக்கத்தையும் கலைத்ததுடன் என்னையும் காயப்படுத்தி விட்டது என்று கூறினார். உடனே அதற்கு அந்த பெண் அரசரை பார்த்து, மன்னர் பெருமகனே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் இந்த காட்டில் விறகு வெட்டி அவைகளை விற்று என்னுடைய குழந்தைகளுக்கு அதில் வரும் வருமானத்தில் உணவளிக்கிறேன் என்று கூறினார். அப்பொழுது நான் வரும் வழியில் மரத்தில் பழங்கள் இருப்பதை பார்த்தேன். என் குழந்தைகளின் நினைவு எனக்கு வந்தது. பிள்ளைகளின் பசியை போக்குவது பெற்றவளின் கடமை அல்லவா? அதனால்தான் அந்த பழங்களை பறிப்பதற்காக ஒரு கல்லை எடுத்து மரத்தில் எறிந்தேன். தாங்கள் மரநிழலில் உறங்கிக் கொண்டிருந்தது தூரத்தில் இருந்து எனக்கு தெரியவில்லை. நான் எறிந்த அந்த கல்லானது உங்கள் மீது பட்டு உங்கள் தூக்கத்தை கலைத்ததுடன் உங்களை காயப்படுத்தி விட்டது. இந்த தவறுக்கு நான் தான் காரணம். தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று வேண்டி நின்றாள். மன்னர் உடனே அந்த பெண்மணியை பார்த்து, பெண்ணே, நீ செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறாய். அது உன்னுடைய சிறந்த பண்பு. உன்னை நான் மன்னித்து விட்டேன் என்று கூறியதோடு அப்பெண்ணிற்கு 2 பசுகளையும் கை செலவுக்கு பணத்தையும் கொடுக்க அவர் ஆணையிட்டார். சுற்றியிருந்த காவலர்கள் மன்னரை நோக்கி, அரசே, தங்களை கல்லால் அடித்தவளை மன்னித்ததுடன் அவளுக்கு பரிசும் தருகிறீர்களே, இச்செயல் எங்களுக்கு வியப்பு அளிக்கிறது என்று கேட்டார்கள். காவலர்களை பார்த்த மன்னர், காவலர்களே, அறிவற்ற மரம் கல்லால் அடித்தால் பழம் தருகிறது. அவ்வாறு இருக்க அறிவுள்ள நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மேலும் அவள் வேண்டுமென்று என்னை கல்லால் அடிக்கவில்லை. பழங்களின் மீதே அவள் கல்லை கொண்டு எறிந்தாள். ஆனால் அது தவறுதலாக என் மீது பட்டுவிட்டது. அது என்னையும் காயப்படுத்தியது. அவள் தான் செய்த தவறுக்காக வருந்தி என்னிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டாள். அது மட்டுமல்ல, அவள் தன்னுடைய பிள்ளைகளின் பசியை போக்கவே மரத்தின் மீது கல்லை எறிந்தாள். அது தாயான அவளுடைய கடமை அல்லவா? அவள் அவளுடைய பிள்ளைகளுக்காக தான் அவ்வாறு செய்தாள். நான் என்னுடைய குடிமக்களுக்காக அவளுக்கு பரிசை வழங்கினேன் என்று கூறினார். காவலர்களும் மன்னரின் விளக்கத்தை கேட்டு அவருடைய பெருந்தன்மையை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த கதையில் உள்ளது மாதிரி தான் நாம் தெரிஞ்சு ஒரு தவறு பண்ணினோன்னா கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும். ஒருவேளை தெரியாமல் தவறு பண்ணினா கூட அதுக்கு கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணும். இதுதான் இந்த கதையோட நீதி. இதே மாதிரி பல கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி.